கனடாவின் டொரண்டோ பெருநகரத்தில் உள்ள வெஸ்டர்ன் பகுதியிலே பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் 2 தொழிலாளர்கள் தற்போது படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி வருகின்றார்கள். நேற்று ஜூன் 2 காலை 11:39 அளவில் எட்மண்டன் அவென்யூ மற்றும் வெஸ்டர்ன் ரோட் சந்திப்புக்கு அருகில் இருக்கின்ற கட்டுமான தளத்தில் தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கின்றது. சுமார் 6 அடி ஆழம் இருக்கின்ற ஒரு அகழியிலே பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென மண் சரிந்து இருவரை மூடியதாக டொரண்டோ தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த டொரண்டோ காவல்துறையினரும் தீயணைப்பு படையினரும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக அப்பகுதியை மேலும் சரிவதிலிருந்து தடுத்து நிலைநிறுத்தி பின்னர் மிகுந்த சிரமங்களுக்கிடையே அகழியில் சிக்கியிருந்த 2 தொழிலாளர்களை மீட்டார்கள். மீட்கப்பட்ட இருவரும் உடனடியாக அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தீயணைப்புத்துறை மேலும் கூறியிருக்கின்றது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட தொழிலாளர்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பாராமெடிக்கல் சர்வீஸ் தெரிவித்திருக்கின்றது. காயமடைந்தவர்களில் ஒருவர் 20 வயது மதிக்கத்தக்க இளைஞர் என்றும் மற்றொருவர் 50 வயதுகளில் இருப்பவர் என்றும் பத்திரிகைகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தின் காரணமாக வெஸ்டர்ன் ரோடு தெற்கு மார்க்கமாக டெனிசன் ரோட் ஈஸ்ட் பகுதி மற்றும் ஜேன் ஸ்ட்ரீட் வரை மூடப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. விபத்துக்கான காரணம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் நடத்தி வருகின்றார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.